நெல்லை அருணகிரி தியேட்டரில் வெளியாகியுள்ள மாடன் கொடை விழா திரைப்படத்திற்கு திரைப்பட குழுவினர் வந்திருந்தனர். ரசிகர்களுடன் அவர்கள் இந்த திரைப்படத்தை பார்த்தனர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தனர்.
Hi, this is Sharmisha and Gautam and director sir Mannin Maindhan Thangapandi. So அப்படிலாம் பேனர் வச்சுருக்காங்க, அதனால சொல்கிறேன் நான். உண்மையிலேயே இந்த மண்ணோட மைந்தன் தான். ஏன்னா அவரோட கான்செப்ட் அந்த அளவுக்கு எடுத்திருக்காரு. அண்ட் ஆடியன்ஸும் இப்போ நாங்கள் உட்காந்து பார்த்தோம், எவ்வளோ நாள் ஆகி இன்னுமே திருநெல்வேலி மாவட்டத்தில் ரொம்பவே சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஆடியன்ஸ் கூட எல்லார் கூடயும் சேர்ந்து உட்காந்து படம் பார்த்து இந்த டைமில் செகண்ட் வீக்கும் நல்லபடியாக போயிட்டுருக்கறத நினச்சா ஹாப்பியாக இருக்குது. ஸோ எல்லாமே உங்களோட support and thank you, thank you media peoples இவ்வளோ தூரம் வந்ததுக்கு. And thank you all.
இந்த நிகழ்ச்சியில் கதாநாயகன் கோகுல் கௌதம், கதாநாயகி சாருமிஷா, துணை நடிகர் இஸ்ரவேல், இயக்குனர் தங்கபாண்டி, ஒளிப்பதிவாளர் சின்ராஜ், துணை நடிகர் சிவவேலன், பால்ராஜ், மாரியப்பன், மாதவி கேரக்டர் ரஷ்மிதா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தங்கப்பாண்டி, நான் தான் அந்த படத்தோட இயக்குனர். ஆக்சுவலாக படம் ரெண்டாவது வாரம் ஓடிட்டு இருக்கு. அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன சொல்கிறது, ரொம்ப இன்னும் மக்கள் இதை இந்த கொடை விழாவை ரொம்ப கொண்டாடிக்கிட்டே இருக்காங்க. அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷத்தோடய அடுத்தும் நாங்கள் இதோட இன்னும் பெருசாக நல்லா இதே மண்ணில் படம் பண்ணுவோம். ஸோ அப்போது அருணகிரி தேட்டரில் பார்த்தோம். அருணகிரி தேட்டர் முதலாளிக்கு எல்லாத்துக்கும் நன்றி. என்னோடய டீம், டெக்னீஷியன், ஆர்டிஸ்ட்டு எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். வேறு அவ்வளோதான். என்னோடய ப்ரொடியூசர், ரிலீஸ் பண்ண Thenandal films Murali sir, so அவங்களுக்குலாம் இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவ்வளோதான்.
இந்த மாடர்ன் கொடை விழாக்கு வந்து எப்படி சார் நீங்கள் உங்களுக்கு கான்செப்ட் வந்துச்சு கொடை?
மாடர்ன் கொடையிலன்னா நம்ம இந்த ஊர்னால எனக்கு இந்த இங்கே சொடலை எல்லாருக்குமே சொடலை குலசாமிங்கிறது ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச ஒரு இது.
அதான் வெளியில வந்து
அது இல்லாமல் நான் சின்ன வயசுலேருந்தே கொடையெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கோம். சின்ன வயசுலேருந்தே கொடையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது சரி முதல் படமாக ஒரு சின்ன கொடையை நடத்தலாம் தேட்டரில் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்ததான் அந்த கதை. தேட்டரில் நம்ம ஒரு கொடை நடத்தலாம், சொல்ல மாடன் கொடையை நடத்தலாம் அப்படிங்கிற ஆரம்பித்தது தான் ஒரு குறிப்பிட்ட நாளில் எடுத்த ஒரு படம். ஒரு சின்ன ஒரு கொடை விழா நடத்திருக்கோம் தேட்டரில்.
இப்போ நீங்கள் கதாநாயகி அவங்களுக்குலாம் கொடையை போய் காமிச்சிருக்கீங்களா? நம்ம கோயில் கொடை.
கதாநாயகனுக்கு காமிச்சோம், கூட்டு போயிட்டோம். கதாநாயகனுக்கு காமிச்சோம். நாங்கள் முன்னாடி ஒரு 15-17 நாளைக்கு முன்னாடி வந்தோம். ஸோ கதாநாயகனுக்கு அதே ஊரில் நாங்கள் அந்த சொல்ல கோயில் சட்டு போட்டு அதே ஊரில் கொடை விழா அந்த டயத்தில் ஆடி மாதம் தான் ஷூட் பண்ணோம்.
எந்த ஊர் சார்?
கல்வெட்டான்குழி, கல்வெட்டான் ஷூட்டிங் நடந்த ஊர் கல்வெட்டான்குழி, நாச்சான்குளம், இந்த ஏமக்குளம், அந்த சரௌண்டிங்கில் தான் எல்லாமே நடந்தது. செண்பகராமநல்லூர் அந்த சரௌண்டிங்கில் தான் நடந்தது. ஸோ கல்வெட்டான்குழியில் உள்ள சொடலை கோயிலில் வந்து ஹீரோவை கூப்பிட்டு போனோம். கூப்பிட்டு போய் அங்கே இருந்து நைட் ஃபுல்லாக உட்காந்து விடிய விடிய கொடையெல்லாம் காமிச்சு எல்லாம் பண்ணோம். திருநெல்வேலியும் நிறையா, திருநெல்வேலியை ஃபுல்லாக சுற்றி காட்டல, இங்கே தான் படம் எடுக்க போகிறோம். அந்த நிலத்தை, அந்த மக்களை எல்லாத்தையும் பழக விட்டு ஒரு 15 நாளைக்கு முன்னாடி பழக விட்டு சுற்ற விட்டோம்.
சரி.
வணக்கம், என் பேர் கோகுல் கௌதம். நான் தான் இந்த மாடன் கொடை விழா படத்தில் ஹீரோவாக பண்ணியிருக்கேன். எங்கள் படம் இப்போ ரெண்டாவது வாரம் போயிட்டுருக்கு. அதுவே ஒரு பெரிய சந்தோஷம். அதுக்கு மக்கள், குறிப்பாக திருநெல்வேலி மக்களோட ஆதரவு ரொம்பவே அதிகமாக இருக்குது எங்கள் படத்துக்கு. அதனால் திருநெல்வேலி மக்களுக்கு ரொம்ப நன்றி. அதனால் இன்றைக்கி தேட்டரில் ஆடியன்ஸோட படம் பார்க்காங்க. ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸும் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த ஆதரவு உங்களுக்கு என்றைக்கு வேணும்.
திருநெல்வேலி பாட்டு ஒரு ஃபேமஸ் ஆச்சு ஒரு இது படத்தில் இது. அது எப்படி இந்த
அது டேரக்டரோட ஐடியா.
ஆமாம், ஒரு படத்தில் என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு சாங் வைக்கணும்னு ஆசை, வேறு எங்கேயும் வைக்க முடியாது இந்த மாதிரி கதையெல்லாம். இப்போ டைட்டிலில் அப்படி ஒரு சாங் வைக்கலாம், கொடை பற்றியும் திருநெல்வேலி மக்களை பற்றியும் அப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சது தான் நெல்லை இன்ட்ரெஸ்ட் சாங்கு. ஸோ
ஆர்டிஸ்ட் ஃபுல்லாமே இந்த 24 நாளுக்குள்ளே கிராமத்துக்கு மாதிரி அடாப்ட் ஆகணும். ஸோ நீங்கள் அது ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே ஷூட்டிங் முடிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அதில் உள்ள ஸ்ட்ரகிள் எப்படி இருந்துச்சு? இந்த மூவிக்கு எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணாங்க சார்?
எல்லாமே சப்போர்ட் பண்ணாங்க, அதனால தான் முடிஞ்சது. முக்கியமாக கேமராமேன் வந்து, ஸோ கேமராமேன் நானும் ஸ்பீடாக இருக்கிறதுனால கொஞ்சம் அது கொஞ்சம் ஈஸியாக அந்த 24 நாளுக்குள்ளே முடிக்க முடிஞ்சது. ஸோ ஆர்டிஸ்ட்டு ஹீரோவாக இருக்கட்டும், மற்ற நடிகர்களாக இருக்கட்டும், ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க, அந்த டயத்துக்குள்ளே சப்போர்ட் பண்ணாங்க. அதனால் ரொம்ப சீக்கிரமாகவே முடிக்க முடிஞ்சது. ஆமாம்,
இந்த?
ஸ்லாங்ஸ் அங்கே மக்கள் தான், அந்த மக்களோட பழக விட்டோம். ஆக்சுவலாக கல்வெட்டாங்குழியில் தான் இருந்தாங்க. நாங்கள் ரூம் எடுத்தாங்கதே ஃபஸ்ட்டு ஒரு 15 நாளைக்கு அங்கே செண்பகராமநல்லூரில் ஒரு வீடு வைக்காட்டில் இருக்குது. அப்போ தான் கெட்டி போட்டிருந்தாங்க அந்த வீடு. அந்த வீடு எடுத்து அங்கேயே தங்கி கல்வெட்டாங்குழி மக்களோடே பழக விட்டு நாங்கள் லொக்கேஷன் பார்க்க போயிடுவோம் கேமராமேன்னா. ஸோ நம்ம அசிஸ்டன்ட் டேரக்டரு, ஹீரோ, ஸோ இவங்களெல்லாம் அந்த மக்களோட தான் பழக விட்டு அங்கேயே கொஞ்சம் ஒர்க் ஷாப்லாம் போயிட்டு இருந்தது, அங்கேயே பண்ணிட்டு இருந்தோம்.